Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி நான்காம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, போர்க்காலத்தை விட அச்சுறுத்தலில் நாடு, பொதுஜன பெரமுன காட்டம். போர்க்காலத்தில் புலிகள் கூட அலுவலகங்களுக்குள் புகுந்து தமது எதிரிகளை கொலை செய்யவில்லை. போர்க்காலத்தை விடவும் தற்போது பயங்கரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது என்று பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வெலிகம துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது படு பயங்கரமாகும். தமக்கு பாதுகாப்பு வேண்டுமென துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவர் கோரிக்கை விடுத்திருந்த போதிலும் அது வழங்கப்படாத சூழ்நிலையே அவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். நாட்டில் முப்பது வருட காலம் போர் நிலவியது. இந்த காலப்பகுதியில் புலிகள் கூட இவ்வாறு அச்சமின்றி அலுவலகங்களுக்குள் புகுந்து தமது எதிரிகளை கொல்லவில்லை. ஆனால் ஜேவிபி ஆட்சியின் கீழ் அவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டுள்ளது. இது ஜனநாயகத்துக்கு பெரும் அச்சுறுத்தலாகும். நாட்டை அராஜக நிலைக்கு கொண்டு செல்வதற்காக பாதாள குழு என்ற போர்வையில் தமக்கு தேவையானவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கு முயற்சி எடுக்கப்படுகின்றதா என்ற சந்தேகம் நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. மக்கள் நாய் பூனைகள் போல சுட்டுக் கொல்லப்படுவதை அனுமதிக்க முடியாது. பாதாள குழுக்களை ஒடுக்குகின்றோம் என்ற போர்வையில் அந்த குழுக்கள் பலப்படுத்தப்படுகின்றனவா என்ற சந்தேகமும் மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வங்காள விரிகுடாவில் மீண்டும் தாளமுக்கம். வங்காள விரிகுடாவில் இன்று வெள்ளிக்கிழமை மீண்டும் ஒரு தாளமுக்கம் உருவாக வாய்ப்புள்ளது என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் வானிலை ஆய்வாளருமான பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் உள்ளதாவது, வங்காள விரிகுடாவில் இன்று வெள்ளிக்கிழமை அந்தமான் தீவுகளுக்கு அருகாக மீண்டும் ஒரு தாளமுக்கம் உருவாகும் வாய்ப்புள்ளது. இந்த தாளமுக்கம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தினுள் மிசிலப்பட்டினம் அருகே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அத்துடன் எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். ஆதலால் மீனவர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முறைகேடான சொத்து குவிப்பு எட்டு பேருக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பம். வாழ்வெட்டு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் என்பவற்றில் ஈடுபட்டு சட்டவிரோதமாகவும் முறைகேடாகவும் சொத்து சேர்த்தனரா என்ற சந்தேகத்தில் எட்டு பேருக்கு எதிராக யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சட்டவிரோத செயல்பாடுகளில் ஈடுபட்டு சொத்து சேர்த்தவர்களுக்கு எதிரான விசாரணைகளை நடத்துவதற்காக விசேட போலீஸ் பிரிவு ஒன்று நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
அந்த போலீஸ் பிரிவுக்கு வழங்கப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமையவே குறித்த எட்டு பேருக்கும் எதிரான விசாரணைகளை யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் முன்னெடுத்துள்ளனர். இந்த எட்டு பேரில் மூவருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்திலும் ஐவருக்கு எதிராக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அவர்களில் ஒருவருக்கு எதிராக போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு சொத்து சேர்த்த குற்றச்சாட்டும், ஏழு பேருக்கு எதிராக வன்முறை செயல்களில் ஈடுபட்டு சொத்து சேர்த்த குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டுள்ளன. வன்முறைகளில் ஈடுபட்டு சொத்து சேர்த்தவர்கள் வன்முறைகளை ஒழுங்கமைத்தவர்களுக்கு எதிராக எதிர்வரும் நாள்களில் சிறப்பு புலனாய்வு விசாரணைகளை மேற்கொள்ள போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர் என்றும் தெரிய வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, போர்க்குற்றங்கள் தொடர்பில் சர்வதேச விசாரணையே தேவை, கோடீஸ்வரன் எம்பி வலியுறுத்து. இலங்கை அரசாங்கத்தின் போர்க்குற்றங்களுக்கு எதிராக சர்வதேச விசாரணையே தேவை. உள்ளக பொறிமுறையில் நாம் நம்பிக்கை கொள்ளவில்லை என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிப் போரின் போது வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள் சவேந்திர சில்வாவின் உத்தரவுக்கமைய சுட்டுக் கொல்லப்பட்டனர் என்று முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். எனவே இந்த விடயம் தொடர்பில் தீவிரமான விசாரணைகள் இடம்பெற வேண்டும். போர் நிறைவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்துவிட்ட போதிலும் தமிழ் மக்களுக்கு இன்னமும் நீதி கிடைக்கவில்லை. படுகொலைகள் குறித்து கடந்த அரசாங்கங்கள் எவையும் காத்திரமான நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை. தற்போதைய அரசாங்கமும் ஆத்மார்த்தமான எதையும் செய்யவில்லை. இதனால் தான் சர்வதேச பொறிமுறை ஊடாக விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்று தமிழர்கள் கோருகின்றனர். உள்ளக பொறிமுறைகள் குற்றவாளிகளை தண்டிப்பதற்கு பதிலாக தப்பிக்க விடவே செய்யும். அதை நாம் அனுமதிக்கப் போவதில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, சகல முன்பள்ளிகளுக்கு ஒரே பாடத்திட்டம் அடுத்த ஆண்டில் நடைமுறை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் அனைத்து பாலர் பாடசாலைகளுக்கும் ஒரே பாடத்திட்ட கட்டமைப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையில் கல்வி மறுசீரமைப்புக்கான நாடாளுமன்ற உபகுழுவின் கூட்டம் நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்தில் நடைபெற்றது. இதன்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து முன்பள்ளிகளுக்கும் ஒரே பாடத்திட்ட அமைப்பு நடைமுறைக்கு வரும் என கல்வி அமைச்சர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். முன்பள்ளி கல்விக்கான பாடத்திட்ட கட்டமைப்பு ஏற்கனவே நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சுமார் பத்தொன்பதாயிரம் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான உத்தியோகபூர்வ பயிற்சி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஆரம்பிக்கப்படும். ஒவ்வொரு மாகாணத்திலும் இதற்கான ஆசிரியர் பயிற்சிகள் நடத்தப்பட உள்ளதுடன் புதிய பாடத்திட்ட கட்டமைப்பின்படி கற்பித்தல் நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, போதை வஸ்து வியாபாரிகள் நிதி ஆயுத பலத்துடன் உள்ளனர், அவர்களை ஒழிக்க அரசு வலுவாக போராட வேண்டியுள்ளது. ஊடக பிரதானிகள் முன்னிலையில் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. நாட்டில் பாதாள உலகக்குழுவும் போதை வஸ்து வர்த்தகர்களும் பலம் பெற்றவர்களாக இருக்கின்றனர். அவர்களிடம் நிதி பலமும் ஆயுத பலமும் இருக்கின்றது. இதனால் அவர்களை எதிர்ப்பதில் அரசு வலுவாக செயல்பட வேண்டியுள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் ஊடக பிரதானிகளுடன் நடைபெற்ற விசேட சந்திப்பிலேயே ஜனாதிபதி மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் போதை வஸ்து வியாபாரம் உச்சகட்டத்தை அடைந்துள்ளது. போதை வியாபாரத்தில் ஈடுபடுபவர்களுக்கு அரசியல்வாதிகளின் துணையும் நிதி பலமும் ஆயுத பலமும் உண்டு. போலீசார் சிலர் அவர்களுக்கு ஆயுதங்களை வழங்கியுள்ளனர். அண்மையில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை போதை வஸ்து வியாபாரிக்கு விற்றுவிட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்றுள்ளார். இதைவிட போதை வஸ்து வியாபாரிகள் அரசியலில் ஈடுபடுவதற்கும் தயாராகி வருகின்றனர். எனவே நாட்டுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய போதை வஸ்து வியாபாரிகளை இல்லாதொழிப்பதற்கு ஊடகங்கள் கடுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, போதை வியாபாரிகளுடன் தொடர்புடைய முன்னூறு போலீசார் இடைநிறுத்தம். போதை வியாபாரிகளுடன் தொடர்புடைய சுமார் முன்னூறு போலீசார் பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளனர் என ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் ஊடக பிரதானிகளுடன் நடைபெற்ற விசேட சந்திப்பிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், போதை வஸ்து வியாபாரிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே நெருங்கிய தொடர்புள்ளது. போதை வஸ்து வியாபாரிகளுடன் தொடர்பட்ட சுமார் முன்னூறு போலீசார் பதவியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளனர். இதைத் தவிர படையினரிடமிருந்தும் போதை வஸ்து வியாபாரிகளுக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டுள்ளன. கடந்த காலங்களில் விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட ஆயுதங்கள் தொடர்பிலும் இராணுவத்திடமிருந்த ஆயுதங்கள் தொடர்பிலும் சரியான கணக்கெடுப்பு இருக்கவில்லை. இதன் காரணமாக ஆயுதங்கள் போதை வஸ்து வியாபாரிகளுக்கு வழங்கப்படக்கூடியதாக இருந்துள்ளது. குறித்த ஆயுதங்கள் தொடர்பில் சரியான கணக்கெடுப்பை மேற்கொள்ள முயற்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செயல்திறன் அற்ற முப்பத்தி மூன்று அரச நிறுவனங்கள் கலைக்கப்படும் அல்லது இணைக்கப்படும், ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. செயல்திறன் அற்ற முப்பத்தி மூன்று அரச நிறுவனங்கள் இனங்காணப்பட்டுள்ளன. எதிர்காலத்தில் அவை அனைத்தும் கலைக்கப்படும் அல்லது வேறு திணைக்களங்களுடன் இணைக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் ஊடக பிரதானிகளுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், அரச நிறுவனங்கள் சில வினைத்திறனுடன் செயலாற்றவில்லை. குறிப்பாக வினைத்திறனுடன் செயல்படாத முப்பத்தி மூன்று அரச நிறுவனங்கள் இனங்காணப்பட்டுள்ளன. இந்த நிறுவனங்களில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவதிலேயே இடர்பாடுகள் ஏற்பட்டுள்ளன. எனவே குறித்த முப்பத்தி மூன்று அரச நிறுவனங்களை கலைத்து விடுவது அல்லது ஏனைய அரச நிறுவனங்களோடு இணைப்பது பற்றி ஆலோசித்து வருகின்றோம். மிக விரைவில் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும். சில அரச நிறுவனங்களில் பணியாற்றும் உத்தியோகத்தர்கள் பொறுப்புடன் செயலாற்றவில்லை. அண்மையில் ரத்தினபுரி மாவட்டத்திற்கு விஜயம் செய்தேன். அங்கு நாற்றுக்களை மானியமாக வழங்குவதற்கு தனித்தனி உத்தியோகத்தர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். ஒரு உத்தியோகத்தர் செய்யக்கூடிய வேலையை மூன்று உத்தியோகத்தர்கள் செய்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. எனவே எதிர்காலத்தில் இயங்கு நிலையற்ற அரச நிறுவனங்கள் இல்லாது செய்யப்படும் அல்லது தேவை கருதி புதிய அரச நிறுவனங்கள் உருவாக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கு கிழக்கில் இராணுவ வசமுள்ள காணிகளை விடுவிக்க நடவடிக்கை, பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இதுவரை வடக்கு மற்றும் கிழக்கில் இராணுவ பயன்பாட்டிலிருந்த அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஏக்கர் அரசாங்க காணிகளை விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் வைத்து பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். விடுவிக்கப்பட்ட காணிகளில் எண்பத்தி ஆறு புள்ளி இரண்டு நாலு ஏக்கர் தனியார் காணிகளும் இராணுவ பயன்பாட்டில் இருந்த அஞ்சூற்றி எண்பத்தி ஆறு ஏக்கர் காணிகளும் அடங்குவதாக அவர் கூறினார். குறித்த காணிகள் தொடர்பான தகவல்கள் பாதுகாப்பு சபை மற்றும் பாதுகாப்பு பற்றிய துறைசார் மேற்பார்வை குழுவில் சமர்ப்பிக்கப்பட்டு இந்த விடுவிப்பு மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் பிரதியமைச்சர் கூறினார். கிழக்கில் மட்டும் முப்பத்தி நாலு புள்ளி ஐந்து எட்டு ஏக்கர் அரசாங்க காணிகள் விடுவிக்கப்பட உள்ளதாகவும் பாதுகாப்பு பிரதியமைச்சர் ஜெயசேகர தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயுதங்கள் சோதனையில் மீட்பு. இலங்கையில் பாதாள உலகக்குழு மற்றும் போதைப்பொருள் நடவடிக்கைகளை தடுப்பதற்காக நடத்தப்பட்ட சிறப்பு சோதனைகளின் போது இந்த ஆண்டில் மாத்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அமைச்சர் ஆனந்த விஜயபால போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக வலையமைப்புகளின் முக்கிய பகுதியாக ஆயுதங்கள் இருப்பதாக கூறினார். சில பாதாள உலக கும்பல்கள் இன்னும் ஆயுதங்களை வைத்திருப்பதால் நாடு முழுவதும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னர் ஒரு இராணுவ முகாமிலிருந்து எழுபத்தி எட்டு டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கிகள் பாதாள உலக கும்பல்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் அவற்றில் முப்பத்தி ஆறு ஏற்கனவே அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்களின் பின்னரும் பாதுகாப்பு காரணங்களை காட்டி மக்களின் காணிகள் அபகரிப்பு. யுத்தம் நிறைவடைந்து பதினைஞ்சு வருடங்கள் கடந்த பின்னரும் பாதுகாப்பு காரணங்களை கூறி மக்களின் காணிகள் அபகரிக்கப்பட்டு கொண்டிருப்பதாக கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் மக்களின் காணிகளை உடன் விடுவிக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், பாதுகாப்பு காரணிகள் நிமித்தம் தச்சங்குளம் மூன்று முடிப்பு பிரதான வீதி திறக்கப்படாமல் உள்ளது. இந்த வீதிக்கு பதிலாக மாற்று வீதிகளை நிர்மாணிப்பது பற்றி பேசப்படுகின்றது. இந்த வீதி பற்றி அண்மையில் இடம்பெற்ற வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பேசப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் இந்த வீதி அபிவிருத்திக்குரிய நிதியை ஒதுக்கீடு செய்ய பாதுகாப்பு அமைச்சினால் வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு ஆவண செய்ய முடியுமா?
வவுனியா போலீஸ் நிலையம் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் அமைந்துள்ளது. அதேபோல் ஈச்சங்குளம் மாவீரர் துயிலுமில்லம் உள்ள காணியில் இராணுவ முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. செட்டிக்குளம் பகுதியில் பொது காணியில் விசேட அதிரடிப்படை முகாம் அமைக்கப்பட்டுள்ளது. யுத்தம் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் பாதுகாப்பு காணிகள் என்று குறிப்பிட்டுக் கொண்டு பொதுமக்களின் காணிகளை தொடர்ந்து கைப்பற்றிக் கொண்டிருப்பது முறையற்றது. ஆகவே இந்த காணிகளை விடுவிக்க வேண்டும். எனவே இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க முடியுமா என கேள்வி எழுப்பியுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கு கிழக்கில் போதைப்பொருள் பரவல் இராணுவமே காரணம், விசாரணை அவசியம். மக்களுக்காக போதைப் பொருளை ஒடுக்கிய விடுதலை புலிகள், சமூக விரோதிகளுக்கு புகலிடமாக மாறியுள்ள இராணுவ முகாம்கள், போதை ஒழிப்பு நடவடிக்கையிலிருந்து இராணுவத்தை விலக்குங்கள், நாடாளுமன்றில் கஜேந்திரகுமார் தெரிவிப்பு. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போதைப்பொருள் பரவலுக்கு இராணுவமே பிரதான காரணம் என கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சமூக விரோதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கும் இடம் இராணுவ முகாம்கள் எனவும் கூறியுள்ளார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், வடமாகாணத்தில் போதைப் பொருளை பரப்புவதில் இராணுவத்தினருக்கு பெரும் பங்குள்ளது. போர்க்காலத்தில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பகுதியில் போதைப்பொருள் பூச்சிய பாவனையில் இருந்தது. அவர்கள் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற விருப்பத்துடன் இயங்கியதால் இது சாத்தியமானது. இந்த காலப்பகுதியில் வடக்கில் அரச கட்டுப்பாட்டு பகுதிகளிலும் விடுதலை புலிகளின் ஆதிக்கம் இருந்தமையினால் அங்கு போதைப்பொருள் அச்சுறுத்தல் குறைந்த அளவிலேயே இருந்தது. எவ்வாறாயினும் போர் மௌனிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னரே வடக்கில் பாரியளவில் போதைப்பொருள் பரவல் தொடங்கியுள்ளது. இராணுவத்தினரே இந்த நடவடிக்கையில் முழு மூச்சுடன் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று சில பகுதிகளில் சமூக விரோதிகளுக்கு அடைக்கலம் தரும் இடமாக இராணுவ முகாம்கள் மாறியுள்ளன. விடுதலை புலிகளின் புரட்சியை தோற்கடிப்பதற்கு இராணுவத்தின் ஊடாக பயன்படுத்தப்பட்ட போதைப்பொருள் என்ற புற்றுநோய் இன்று தெற்கு வரை பரவியுள்ளது. போதைப்பொருள் வர்த்தகம் தொடர்பான முறைப்பாடுகளையும் காவல் நிலையங்கள் ஏற்க மறுக்கின்றன. எனவே போதைப்பொருள் பரவலில் இராணுவத்துக்குள்ள தொடர்பு குறித்து தேடி பார்க்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஆவி மிரட்டலுக்கு அஞ்ச மாட்டோம், போதை ஒழிப்பு தேசிய பணி முப்பதாம் தேதி ஆரம்பம். போதைப்பொருள் குற்றக்கும்பல் ஒழிப்பிற்கான தேசிய வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ள நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, எதிர்க்கட்சியின் ஆவி மிரட்டலுக்கு அரசாங்கம் அஞ்சப்போவதில்லை எனவும் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க, முடிந்தால் எங்களை கொல்லுங்கள், ஆவியாக வந்து பழிதீர்ப்போம் என கூறியிருந்தார். இதற்கு பதிலளித்த போதே நீதியமைச்சர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். சாமர சம்பத் தசாநாயக்க ஆவியாக வந்து பயம் காட்ட வேண்டாம், அவரை இப்போது பார்க்கும்போது கூட பயமாக இருக்கின்றது. போதைப்பொருள் விநியோக சங்கிலியை முற்றிலும் அழித்து பாதாள உலக கும்பலை ஒழிப்பதற்கான தேசிய பணியை அரசாங்கம் தொடங்கியுள்ளது. சட்டத்தை மதிக்கும் குடிமக்களுக்கு ஒரு வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் நாங்கள் உருவாக்குகின்றோம். ஆனால் குற்றக்குழுக்களுக்கு ஒரு நல்ல சிறைச்சாலையை நாங்கள் கட்டமைக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு பிறகு வந்த அரசாங்கங்கள் போதைப்பொருள் மற்றும் குற்றக்குழுக்களுடன் ஒத்துழைத்து செயற்பட்டன.
சர்வதேச கடலில் போதைப் பொருட்களுடன் பிடிபடும் வெளிநாட்டினரையும் இலங்கையில் விசாரித்து குற்றவாளிகளாக்க ஒரு புதிய சட்ட திருத்தம் கொண்டுவரப்படும் என தேசிய போதைப்பொருள் திட்டம் எதிர்பார்க்கின்றது. எதிர்வரும் முப்பதாம் தேதி உத்தியோகபூர்வமாக இந்த திட்டம் தொடங்குகின்றது. இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட தேசிய பணி என்றும் எதிர்க்கட்சியினர் உட்பட அனைவரும் இந்த முயற்சிக்கு ஆதரவு தர வேண்டும் என்றும் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார வேண்டுகோள் விடுத்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடமாகாண கடற்பரப்பை ஹெலிகாப்டர் மூலம் கண்காணிக்க திட்டம். இலங்கையின் வடக்கு கடற்பகுதி ஊடாக இடம்பெறும் போதைப்பொருள் கடத்தல் நடவடிக்கைகளை கண்காணிக்க ஹெலிகாப்டர் ஒன்று சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் பந்து எதிரிசிங்க தெரிவித்துள்ளார். இது குறித்து மேலும் அவர் கூறுகையில், போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட சட்டவிரோத நடவடிக்கைகளை எதிர்த்து போராட தெற்கு மற்றும் மேற்கு கடல்களை கண்காணிக்க மூன்று விமானங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. அதேபோல் வடக்கு கடல்களில் விசேடமாக இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையேயான சரக்கு இயக்கத்தை கண்காணிக்க ஒரு ஹெலிகாப்டர் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் கடற்படை தளபதி தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.